ஹலோ குட்டீஸ், நம்ம இப்போ பாண்டுரங்கன் மேல பாண்டுரங்கன் பத்தி ஒரு கதை பார்க்கலாமா? பண்டரிபுரம் அப்படின்னு ஒரு ஊர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஓ, தெரியுமா உங்களுக்கு? அந்த பண்டரிபுரத்துல என்ன பெருமாள் இருப்பார்? பாண்டுரங்கன். கரெக்ட். அந்த பாண்டுரங்கன் மேல ஜெகன்மித்ரர் அப்படின்னு ஒருத்தர் ரொம்ப பக்தியா இருப்பார். இவர் வந்து பண்டரிபுரத்துக்கு பக்கத்துல பாரளி அப்படின்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்துல இவர் வாழ்ந்துட்டு இருக்கார். அப்படி வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது எப்பவும் பாண்டுரங்கன் மேல பக்தி, பாண்டுரங்கனை பத்தி பாட்டு, இதுதான் அவருக்கு சதா சர்வகாலமும் இப்படிதான் இருப்பார். இதை வந்து அங்க இருக்கிற இவரை கண்டா இந்த மாதிரி பிடிக்காதவா என்ன பண்ணிருக்கா, எங்க என்ன பாண்டுரங்கன் பாண்டுரங்கன் இருக்க, பாண்டுரங்கனை காட்ட முடியுமா உன்னால அப்படின்னு கேட்கிறா. இதெல்லாம் அவாவா ஹிருதயத்திலிருந்து உண்மையான பக்தியோட இருந்தா தான் பாண்டுரங்கன் நேர்ல வந்து நமக்கு எல்லாம் பண்ணுவான். ஹிருதயத்துல பாறை மாதிரி இருந்தா அந்த பாறையில இருந்தெல்லாம் பெருமாள் வரமாட்டான் அப்படின்னுட்டு பக்தியோட இருக்கணும், பெருமாள் கிட்ட அன்போட இருக்கணும், அப்பதான் வருவான் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு போயிடுவார். இருக்கு தங்க நிற்கவே மாட்டார் அந்த இடத்துல. இதை வந்து அங்க இருந்த அந்த வேண்டாதவா என்ன பண்ணிருக்கா, இவருக்கு ஏதான கெடுதல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சுட்டு அவர் வீட்டை நெருப்பு வச்சு கொளுத்திட்டான். இது கொளுத்திட்டா அது பாட்டுக்கு திகு திகுன்னு எரியறது. என்ன பண்றதுன்னே தெரியல இவருக்கு. பார்த்தா இவர் உடனே இவருடைய மனைவி குழந்தைகளை எல்லாரையும் கூட்டிண்டு அவ ஆத்துக்குள்ள இருக்கிற அவ வீட்டுல இருக்கிற அந்த பூஜை அறைக்கு கூட்டிட்டு போயிட்டு, பாண்டுரங்கா உன் மேல நாங்க பாட்டு பாடணும்னு நீ நினைச்சின்னா எங்களை காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிண்டு இவ பாட்டுக்கும் பாடின்னு இருக்கா பாண்டுரங்கனை நினைச்சுக்கொண்டு. பாண்டுரங்கன் ரெண்டு கையையும் இடுப்புல வச்சுக்கொண்டு அப்படியே சிரிக்கிறானாம். பாண்டுரங்கன் புன்முறுவல் பூத்து சிரிக்கிறானாம். அவன் பாட்டுக்கும் பாடின்னு இருக்கா. சுத்தி இருக்கிறவெல்லாம் வந்துட்டு ஐயோ இப்படி எரியறதேன்னு சொல்லிட்டு அதை அணைக்கிறதுக்கு எல்லாம் ட்ரை பண்றா. அணைக்கிறதுக்கு ட்ரை பண்ணினா அணைச்சிட்டாலே தவிர்த்து எல்லா வீடும் அப்படியே திகு திகுன்னு எரிஞ்சுடுத்து. ஒரு இடம் பாக்கியில ஃபுல்லா எரிஞ்சு போயிடுத்து. ஐயோ இவா வீட்டுக்குள்ள இருக்கா, வெளியில வர முடியாம தவிக்கிறாளே, இப்படி எல்லா இடமும் எரிஞ்சு போயிடுத்தே அப்படின்னுட்டு புகை சூழ்ந்திருக்கு. அவளுக்கு மனசுல ஐயோ இவா எப்படி இருக்காளோ தெரியலையே அப்படின்னு கவலைப்படுறா அக்கம் பக்கத்துல இருக்கிறவா, வீட்டை அணைச்சவா. அதுக்கப்புறம் அந்த புகை மண்டலம் எல்லாம் போனதுக்கு அப்புறம் பார்த்தா ஜெகன்மித்திரரும் அவர் மனைவி குழந்தைகள் எல்லாம் எந்த காயமும் இல்லை அவளுக்கு. அந்த பஜனை பண்ணிட்டு இருக்காளே ஆத்துல பூஜை ரூம், அந்த பூஜை ரூம் மட்டும் எரியல, ஆனா புகை மட்டும் சூழ்ந்துட்டு இருக்கு. அந்த புகை போழ்ந்ததுக்கு அப்புறம் இவ எல்லாரும் வெளியில வந்ததும் எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். பாண்டுரங்கன் மேல நீங்க இவ்வளவு பக்தி கொண்டதுனாலதான் இப்படி வந்து உங்களை காப்பாத்திருக்கான் பாண்டுரங்கன் அப்படின்னு அவ எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். அப்புறம் இத வந்து அந்த ஊர் ராஜாவுக்கு தெரிஞ்சுடுத்து இந்த விஷயம். தெரிஞ்ச உடனே அந்த ராஜா ஜெகன்மித்ரரை கூப்பிட்டு, உங்களுக்கு நான் வேற வீடு கட்டித்தரேன். அவருக்கு ரொம்ப சந்தோஷம் ராஜாக்கு. உடனே நான் உங்களுக்கு வீடு கட்டித்தரேன், இந்த கிராமத்தையும் உங்களுக்கு நான் எழுதி கொடுக்குறேன் அப்படிங்கிறார். அப்போ அந்த ஜெகன்மித்ரர் வேண்டவே வேண்டாம் அப்படிங்கிறார். வேண்டாம், இந்த பணமெல்லாம் இருந்ததுன்னா பஜனைக்கு தடங்களாயிடும், கெட்ட எண்ணங்கள் வந்துரும், அதனால எனக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறார். இல்லை, நீங்க அந்த வீட்டுல இருங்க, இந்த கிராமத்துலேருந்து வர வருமானத்தை கொண்டு நீங்க உங்க வீட்டுக்கு வர பாகவதாளுக்கெல்லாம் ஆகாரம் கொடுக்கலாமே, அன்னதானம் பண்ணலாமே, அதுக்கு நீங்க வச்சுக்கோங்க அப்படிங்கிறார். ஜெகன்மித்ரர் சரி ரொம்ப கம்பல் பண்ணினதுனால அதை வாங்கிட்டார். அப்ப ராஜா சொல்றார், உங்களை மாதிரி பக்திமான்களும் உங்களை மாதிரியான நல்ல எண்ணம் கொண்டவாளும் இருந்தா நாடு செழிப்பா இருக்கும், நீங்க இதை வாங்கினது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறார் ராஜா. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் இப்படி வாழ்ந்துட்டு இருக்கா. அப்படி கொஞ்ச நாள் ஆறுது. இன்னும் ஒரு பக்கத்துல இருக்கிற ராஜா இந்த ராஜா கிட்ட போருக்கு வந்து இந்த நாட்டை அவன் வென்றுட்டான். வென்றதுக்கு அப்புறம் எல்லாம் இந்த ராஜாவுக்கு தானே உடைமை, எல்லாம் இந்த ராஜாவுக்கு தானே சேரும், சரின்னு அப்படி இந்த ராஜா இங்க வந்து இப்போ ஆட்சி பண்ணிட்டு இருக்கான். அப்படி இருக்கிற பொழுது இந்த ஜெகன்மித்திரருக்கு வேண்டாதவா தீ வச்சாலே அவ புது ராஜா கிட்ட இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கார், அவர் சும்மா அப்படி சித்து விளையாட்டெல்லாம் பண்றாரு, எல்லாரையும் ஏமாத்துறாரு அப்படின்னு எல்லாம் சொல்லி, உண்மையான பக்தியெல்லாம் அவர் கிடையாது அப்படின்னு எல்லாம் சொல்லி அந்த ராஜாவை கிட்ட கலப்பி விட்டுட்டான். அப்படியா? அப்போ ஜெகன்மித்திரரை கூப்பிடுறார். ஜெகன்மித்திரரை கூப்பிட்டதும் ஜெகன்மித்திரர் வர்றார். அந்த அப்ப சொல்றார், நீங்க வந்து ரொம்பவும் தெய்வ பக்தி உள்ளவரா, நீங்க என்ன நினைச்சாலும் பெருமாள் உங்களுக்கு செய்வாராமே பாண்டுரங்கன் அப்படின்றார். அப்படின்னு அந்த ராஜா கேட்கிறார். எனக்கு வந்து இன்னைக்கு சாயந்தரம் நான் எங்க குல பூஜை பண்ணணும், குல தெய்வத்துக்கு பூஜை பண்ணணும், அதுக்கு ஒரு புலி வேணும், அந்த புலியை நீ கூட்டின்னு வந்து விடணும். அப்படி நீ கூட்டின்னு வந்து புலியை விடலைன்னா இந்த நீ இருக்கிற வீடு, உனக்கு கொடுத்த இந்த கிராமம் எல்லாத்தையும் நான் கையகப்படுத்தின்றுவேன், நான் எடுத்துன்றுவேன் அப்படிங்கிறான் அந்த ராஜா. சொன்ன உடனே ஜெகன்மித்திரருக்கு ஐயோ, என்ன பண்றதுன்னே தெரியல. என்னது நம்மளை இப்படியெல்லாம் சொல்லி இப்படி பண்றாங்களே, நம்ம என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு மனசு ரொம்ப கலங்கி போறார். அப்போ அவருக்கு தோன்றது, சரி நம்ம காட்டுக்கு போவோம், காட்டுக்கு போய் தவம் பண்ணுவோம், பாண்டுரங்கனுடைய விளையாட்டு தான் இது கூட, அதையும் அவனே பார்த்துப்பான் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கண்டு காட்டுக்கு போறார். காட்டுக்கு போய் தவம் இருக்கார். தவம் இருக்கிற பொழுது கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு புலி உருமுற சத்தம் கேட்கறது. பாண்டுரங்கனை மனசுல நினைச்சுக்கொண்டு இவர் தபஸ் பண்ணவும் தவம் பண்ணவும் ஒரு புலி உருமுற சத்தம் கேட்கறது. அதை கேட்ட உடனே இவருக்கு அப்படியே டக்குன்னு கண்ணு முழிக்கிறது. முழிச்சு பார்த்தா ஒரு பெரிய புலி அப்படி இப்படி போயின்னு இருக்கு. இவர் கண்ணு முழிச்சதையும் பார்த்த உடனே அந்த புலி பக்கத்துல வந்தது. ஜெகன்மித்ரா, எனக்கு தெரியும், அரண்மனைக்கு போலாம் வா அப்படின்னு அந்த புலி சொல்றது. அந்த புலி சொல்றதை கேட்ட உடனே சரின்னா ஜெகன்மித்ரர் அந்த புலியை கூட்டிட்டு ராஜாவோட அரண்மனைக்கு போறார். போகின்றே இருக்கிற பொழுதும் அங்க வீதிகள்ல இருக்க மக்கள்லாம் இருக்கா இல்லையா, அவ எல்லாருக்கும் இது தெரிஞ்சிடுத்து, ராஜாவுக்கும் இது தெரிஞ்சிடுத்து, அரண்மனையில இருக்கிற காவலாளிகள் எல்லாருக்கும் தெரிஞ்சிடுத்து. உடனே இவர் இந்த புலிய ரோடுல தெருவுல கூட்டிட்டு போறார் அரண்மனைக்கு. போகும்போது எல்லாரும் அவாவா வீட்டு கதவு எல்லாத்தையும் சாத்தின்னுட்டா. அந்த அரண்மனையில இருந்த காவலாளிகளும் எல்லா வீட்டுக்கு ஓடி போய் அவாவா வீட்டு கதவாளையும் சாத்தின்னு விட்டான். இந்த புலி வந்துட்டு இருக்கு, ஜெகன்மித்திரர் வந்துட்டு இருக்கார். அரண்மனைக்கு வந்தாச்சு. அரண்மனைக்கு பார்த்தா எல்லா கதவும் சாத்திருக்கு. என்னது பூஜை பண்ணணும்னு சொன்னாரே ராஜா, எல்லா கதவும் சாத்திருக்கே, எப்படி பூஜை பண்ணும்போது கதவு சாத்திருக்காதே அப்படின்னு மனசுல நினைக்கிறார் ஜெகன்மித்ரர். உடனே இந்த புலி என்ன பண்றது, காலால ஒரு எட்டு எட்டி உதைக்கிறது கதவை. அரண்மனையில எட்டி உதைச்சா அப்போ அந்த எல்லா கதவுகளும் திறந்து விடுறது. திறந்துட்டு பார்த்தா உள்ளுக்குள்ள ராஜாவை காணோம், மனைவியை காணோம், காவலாளிகளை காணோம், யாரையுமே காணோம் அந்த அரண்மனையில. இவருக்கு சந்தேகம், என்னடா யாரையுமே காணுமே அப்படின்னு நினைக்கிறார். சரி அப்படின்னு உள்ளுக்குள்ள போறார். அந்த புறம்னு ராஜாவுக்கெல்லாம் கடைசியில இருக்கும் அந்த புறம் அப்படின்னு, அரண்மனைக்கு பின்னாடி கடைசியில இருக்கும். அந்த புறத்துக்கு போனா அங்க ராஜா, மனைவி, குழந்தைகள் எல்லாரும் அங்க இருக்கா. ஜெகன்மித்ரர் பார்த்தார். புலிய பார்த்த உடனே அந்த ராஜா பயந்து நடுங்கி போய் அந்த புலி அப்படியே உரு உருன்னு உருமிண்டு வருது அந்த ராஜா கிட்ட. அப்போ அந்த ராஜா மனைவி குழந்தைகள் எல்லாரும் நடுங்கி போறா, என்ன பண்றதுன்னு தெரியாம. அப்போ அந்த ராஜாவோட மனைவி ராணி சொல்றா, பக்தர்கள் எல்லாம் துன்புறுத்தினா நமக்கு இப்படியெல்லாம் கஷ்டங்கள் வரத்தான் வரும். பகவன் நாமாவை சொல்லிண்டு பகவானை நினைச்சுண்டு இருக்கிற பக்தர்கள் கிட்ட நம்ம அடங்கி இருக்கணுமே தவிர்த்து அவா கிட்ட நம்மளுடைய அதிகாரத்தை காமிக்க கூடாது. ஜெகன்மித்திரர் காலில் விழறதை தவிர்த்து வேற வழியே கிடையாது அப்படின்னு மனைவி ராணி சொல்றா. சொன்ன உடனே ஜெகன்மித்திரரும் அந்த ராணியும் உடனே அந்த ஜெகன்மித்திரர் காலில் விழறா. விழுந்த உடனே அந்த புலி அடங்கி போயிடுறது. அதுக்கப்புறம் அந்த புலி ரூபமா பாண்டுரங்கன் காட்சி கொடுக்குறார். எப்படி கொடுக்குறார்? அந்த புலியை இவ எல்லாரும் சேவிக்கிறா, எல்லாரும் விழுந்து நமஸ்காரம் பண்றா. பண்ணினதும் பாண்டுரங்கன் பிரத்யட்சமாகி ஆசீர்வாதம் பண்ணார். இனிமே வனம் யாரைக்கும் கஷ்டம் கொடுக்காம ராஜா அப்படின்னா மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு இருக்கணுமே தவிர்த்து கெடுதல் பண்ணக்கூடாது அப்படின்னுட்டு எல்லாரையும் தன் மக்களா நினைச்சுக்கண்டு நீ ராஜ்யம் ஆளணும் அப்படின்னுட்டு பாண்டுரங்கனும் பிரத்யட்சமாய் சொல்லிட்டு சொன்ன உடனே ராஜாவும் நான் அடங்கிட்டு சரி நான் அப்படியே பண்றேன் அப்படின்னுட்டு ஜெகன்மித்திரர்கிட்ட திருப்பியும் மன்னிப்பு கேட்கிறார். அப்புறம் பாண்டுரங்கனும் ஆசீர்வாதம் பண்ணிட்டும் கிளம்புறார். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியறது? நம்ம யாருக்கிட்டையும் அனாவசியமா வம்புக்கு போகக்கூடாது. அதுவும் பகவான் நாமாவை சொல்லின்னு இருக்கிறவா கிட்ட கட்டாயமா வம்பு பண்ணவே கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்மளும் எப்பவும் பகவானை நினைச்சுக்கண்டு பாண்டுரங்கனை நினைச்சுக்கண்டு முடிஞ்ச போது பஜனை எல்லாம் பண்ணிட்டு பாண்டுரங்கனை பெருமாளை பத்தி பாட்டெல்லாம் பாடிட்டு இருந்தோம் அப்படின்னா பெருமாள் நமக்கும் எல்லாம் தருவார், எல்லாருக்கும் சௌக்கியமா இருக்கும்படி பண்ணுவார். ஓகேயா குட்டீஸ்? ஓகே, அடுத்ததுல பார்க்கலாமா?